ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த தில்லை சிவகாமியம்மை இரட்டை மணிமாலை பாடல் 4. ஒருவல்லி அல்லி கமலத்துள் ஊறும் பைந்தேறல் ஒத்த திருவல்லி தில்லை சிவகாமவல்லி என் சித்தத்துள்ளே வருவல்லி செம்பொன் வடமேரு வில்லியை வாட்கண் அம்பால் பொருவல்லி பூத்தலினன்றே இப்பூமியை பூ என்பதே. இதன் பொருள், ஒற்றை கொடியில் மலரும் அக இதழையுடைய தாமரையில் உள்ள பசிய தேனை போன்ற அழகை உடையவளும் தில்லை சிவகாம வல்லியும் என் மனத்துள் நினைக்க வந்தருளுபவளும் செம்பொன்னாலான வடமேருமலையை வில்லாக கொண்ட சிவபெருமானை ஒளியுடைய கண்ணான அம்பினால் போரிடுபவளுமான சிவகாமியம்மை பூத்ததனால்தான் பூமியை பூ என உரைக்கின்றனர் என்கின்றார்.